ஆதி சீரியலில் நாளைக்கு ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கரெக்டாக ஆதி வந்து கார் எடுத்துகிட்டு வந்து கிளம்புறாங்க. ஆஃபீஸ் கிளம்புற நேரத்தில் பாரதியா புத்திசாலித்தனமாக இனிமேல் வந்து இந்த மித்ராவை கிட்டக்கே சேர்க்க விடாமல் பண்ணணும். ஆதி ஸ்கூலுக்கு டைம் ஆகிடுச்சு, வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை அழைச்சிட்டு இந்த பக்கம் காரை எடுத்துகிட்டு கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் மித்ரா வந்து வேகமாக ஓடி வராங்க. ஓடி வந்து பார்த்தா ஆதி வந்து கரெக்டாக மித்ராவை விட்டுட்டு இந்த பக்கம் போனோன்னே செம கடுப்பாயிடுறாங்க. பாட்டி உடனே என்ன இந்த பக்கம் யாரோ பொறாமப்படுறாங்க போல், அதான் வந்து தீஞ்ச வாடை அடிக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வெறுப்பு ஏற்றிட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் வேறு வழியே இல்லாமல் ஆட்டோ பிடிச்சிட்டு இந்த பக்கம் ஆஃபீஸுக்கு செம கோவத்தில் வந்து ஆதியை பார்த்துட்டு கண்ணாப்பின்னான்னு திட்டுறதுக்காக இந்த பக்கம் மித்ரா வந்தோடனே, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க ஆதி, நீங்கள் செஞ்சது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? என்னை விட்டுட்டு போகிற அளவுக்கு வந்து உங்களுக்கு நான் தான் வந்துடுறேன் 5 நிமிஷத்துலன்னு, அப்படி என்ன உங்களுக்கு வந்து அவ்வளோ அவசரம் அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் எனக்கு புரியுது, நான் செஞ்சது தப்பு தான், ஆனால் என் சூழ்நிலை என்னன்னு கொஞ்சம் கேளு அப்படின்னோடனே, என்ன உன்கிட்ட கேட்குறதுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை பாரதி வந்து நேரமாயிடுச்சு, பசங்களை கொண்டு போய் வந்து விட சொன்னாங்களா, அதான் கிளம்பிட்டேன் அப்படின்னு. என்ன நினச்சிட்டு இருக்க, அவளும் நானும் ஒன்றா, அவளுக்காக வந்து என்னை வந்து நீ விட்டுட்டு போனதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு வந்து சுத்தமாக வந்து ஏற்றுக்கவே முடியல. நீ வந்து நாளுக்கு நாள் நான் வந்து சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் நீ செய்கிறதெல்லாம் ஆதி பார்த்தா அவளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குற, நான் வந்து தப்பாக உன்னை நினைக்கக்கூடாதுங்கிறதுக்காக அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கையை பிடிச்சிக்கிட்டு சாரி அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து மித்ரா வந்து ஆதி ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து பாரதி வந்து கதவை திறந்தோன்னே இந்த பக்கம் டக்குன்னு வந்து மித்ராவோட கையை வந்து விட்டுடுறாங்கன்னே சொல்லிடலாம். நம்ம ஆதி வந்து பார்த்துட்டு பாரதியை பார்த்தோன்னே உடனே பாரதி வந்து பார்த்துட்டு பரவாயில்ல, என்னை பார்த்தோன்னே வந்து கையை விடணும்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சாரி சார் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொல்கிறாங்க. உடனே மித்ரா வந்து செம கடுப்பாயிடுறாங்கன்னே சொல்லலாம். ஒரு ரூமுக்குள்ளே வர்றப்ப வந்து கதவை தட்டிட்டு வரணுங்கிறது கூட கொஞ்சம் கூட வந்து தெரியாதா அப்படின்னோடனே, மேடம் இது வந்து ஆதி சார் ரூமு, அவங்க தனியாக தான் இருப்பாங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், நீங்கள் திடீர்னு உள்ளே வந்து சம்மந்தம் இல்லாமல் இடையில குறுக்க வந்துட்டீங்கல்ல, அதனால தான் எல்லா பிரச்சனையும் அப்படின்னு வந்து பாரதி வந்து செம மாஸ் காட்டுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் இங்கே பாரு, நீ வந்து அளவுக்கு மீறி அதிகமாக பேசுகிறீங்க பாரதி, இதெல்லாம் சரியாது, எங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் 1000 விஷயம் இருக்கும், நான் அவரை கட்டிக்க போகிறவ, அதெல்லாம் வந்து நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க மேடம், எல்லாம் அதெல்லாம் வீட்டில் இருக்கணும் தவிர ஆஃபீஸில் ஆஃபீஸ் வேலையை மட்டும்தான் பார்க்கணும். அவர் இன்னைக்கு வந்து முதலாளி, நான் வந்து அவரோட வந்து பிஏ, அதனால் நான் வந்தால் நாங்கள் ரெண்டு பேரும் அடிக்கடி பேசுகிற மாதிரி இருக்கும், உங்களுக்கு இந்த விஷயம் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும், அதனால் நீங்கள் போய் கொஞ்சம் வெளியில் இருக்கீங்களா, நான் அவர் கூட முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் செமையாக பதில் கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம். எந்த பதிலாக கொடுக்குறதா இருந்தாலும் ஃபைல் பார்க்குறதா இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்க, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இப்போ பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மித்ரா வந்து போக மாட்டேன் அப்படின்னு நீ முதல்ல வெளில போ அப்படின்னு சொல்லி பாரதியை பார்த்து சொன்னோன்னே இந்த பக்கம் மித்ரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, அவங்க ஏதோ வந்து முக்கியமாக ஆஃபீஸ் விஷயமா பேச வர்றாங்க, அப்படிப்பட்ட சமயத்தில் நீ அவங்கள வெளில போன்னு சொல்கிறது வந்து சரியாக இருக்காது, நம்ம எதுவாக இருந்தாலும் வெளியில் போய் பேசிக்கலாம், நீ கொஞ்சம் வந்து வெளியில் வெயிட் பண்ணு, நான் வரேன் வேலையை முடிச்சுட்டு அப்படின்னு மித்ராவை பார்த்து சொன்னோன்னே இந்த பக்கம் மித்ரா வந்து கடுப்பில் வந்து முறைச்சிக்கிட்டே வந்து பாரதியை பார்த்து போகிறாங்க. நீ ஏன் இவ்வளோ பேசும்போது நீ யாருன்னு தெரியாதனால உனக்கெல்லாம் வந்து ஐயோ பாவம்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பாரதி வந்து இதுக்கப்புறம் நீ என்கிட்ட வந்து ஐயோ சாமி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை என்கிட்டயே ஒப்படைச்சிட்டு போக வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி நினைக்கிறாங்க. அதே மாதிரி மித்ரா வந்து அவங்க பங்குக்கு அவங்க நினச்சிட்டு இந்த பக்கம் கடுப்பாகிட்டு கதவை வேகமாக சாத்திட்டு போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். என்னாச்சு சார், என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து பாரதி ஒன்றும் தெரியாத மாதிரியே கேட்குறப்ப, அது ஒன்றும் இல்லை பாரதி, பசங்களை அழைச்சிட்டு அவங்கள விட்டுட்டு வந்துட்டேன்னா அதுதான் அப்படின்னோடனே, சரி வேணாம் சார், நான் இனிமேல் வந்து காலையில் நானே வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னா, சாச்சா அவங்க அப்படி தான் பேசுவாங்க, அதுக்காக நான் பசங்களை வந்து விட்டுட்டு போக மாட்டேன்னா என்ன, நான் டெய்லி கொண்டு போய் விடுறேன், ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வேலையை போய் பசங்களை விட்டுட்டு வந்துட்டேன்னா இந்த பக்கம் அவங்கள அழைச்சிட்டு வந்துட போகிறேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். ஆதி வந்து ஃபைல் எல்லாம் பார்த்துட்டு ஒரே யோசனையோட குழப்பத்தோடு இருக்காங்க. சரி, நமக்கு தெரியாமல் ஏதோ ஒரு விஷயங்கள் நடக்குது, அது என்னங்கிறத நம்ம மேற்கொண்டு வந்து கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி வெளில வந்தோடனே, ஆமாம் இங்கே கரெக்டாக வந்து பாட்டி வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மித்ரா வந்து செம கடுப்பில் வந்தாலே அங்கே என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் நானும் தான் பார்த்தேன், ஆனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஆதி கிட்டக்க கூட வந்து அவளால் பதில் ஒரு நிமிஷம் கூட நிம்மதியாக பேச விட மாட்டேன், இந்த பாரதி வந்து போனால் போதுன்னு விட்டு கொடுத்ததுனால தானே எல்லா பிரச்சனையும் வந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே, இப்படியே இருமா அப்போ தான் வந்து எல்லா பிரச்சனையும் சரியாகும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, சரி நான் பார்த்துக்கிறேன் ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விற்கிறாங்க. தமிழ் வந்து பாரதி வந்து சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் கேட்டுட்டு நம்ம எப்படியும் எல்லா பிரச்சனையிலையும் அப்பாவை வந்து சரி பண்ணி முடிச்சுட்டு நம்ம அவரை விட்டு பிரிஞ்சு போகிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு இந்த பக்கம் பாரதி சொன்னோன்னே, இந்த பக்கம் தமிழ் அதே யோசனையோடையே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறதோட முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.